எல்லாத்துக்கும் ஜோடி உண்டு ஒன்றை தவிர. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஒவ்வொரு படைப்பினங்களையும் ஒரு ஜோடியாக படைத்திருக்கிறான். உதாரணத்திற்கு இரவு இருக்கிறது என்று சொன்னால் பகல் இருக்கும், சூரியன், சந்திரன், ஆண், பெண். அப்போ எல்லா படைப்புங்களுக்கும் எல்லா மஹ்லூக்காத்துகளுக்கும் எல்லா கிரியேஷன்ஸுகளுக்கும் ஒரு ஏதாவது ஒரு ஜோடி இருக்கும். இந்த வானம் இருக்குது என்று சொன்னால் இந்த பூமி இருக்குது. அப்போ அதே போல் இந்த உலகம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த உலகத்துக்கும் ஒரு ஜோடி இருக்கிறது, அதுதான் ஆகிரத். பல இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைவன் நமக்கு இந்த திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், இந்த உலகத்தை விட அந்த மறுமை மிகவும் மேலானது, மிகவும் சிறப்பானது. இன்னமல் ஹயாத்து துன்யா லஐபுன் வலஹு. இந்த உலக வாழ்க்கை ஒரு வேடிக்கை, ஒரு விளையாட்டு பொருள் மாதிரிதான். சூரத்துல் அலாவுடைய வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வல் ஆஹிரத்து ஹைரும் வ அப்கா. அந்த நாளை வரக்கூடிய மறுமை மிகவும் மேலானது, சிறந்தது, அது நிரந்தரமானது. இந்த உலகம் அழிந்துவிடும், ஆனால் அந்த மறுமை அதற்கு பிறகு வரக்கூடியது எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அப்போ எல்லாத்துக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஜோடி வைத்திருக்கிறான். இன்று விஞ்ஞானம் ஆராய்த்து பூக்களுக்கும் ஒரு ஜோடி இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இதேதான் வார்த்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் யாசின் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் கூறுகின்றான், சுப்ஹானல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்ல ஷை. அல்லாஹ்வை சொல்லுகின்றான், அவன் தூய்மையானவன் இறைவன், அவன் எப்படிப்பட்டவன், எல்லா பொருள்களுக்கும் ஜோடியாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த மனித சமுதாயம் இவ்வளவு பெரிதாக உருவாய் உருவாயிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒரு ஜோடிதான். நாலாவது அத்தியாயத்துடைய முதலாவது வசனத்தில் இறைவன் கூறுகின்றான், யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும், இறைவனே இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் மனிதர்களே. அவன் எப்படிப்பட்டவன்? அவன் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து, ஒரு அதாவது ஒரு ஜோடியிலிருந்து உங்களை படைத்தான். அப்போ ஒரு ஜோடியிலிருந்து தான் இந்த மனித சமுதாயம் இவ்வளவு பிரம்மாண்டமாக உருவானது. அப்போ இந்த உலகத்துக்கும் ஒரு ஜோடி மறுமை இருக்கிறது. அப்போ எதுக்கு தான் ஜோடி கிடையாது என்று பார்த்தால் ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் இறைவன் சொல்லுகின்றான், அதுக்கு ஜோடியே கிடையாது. எல்லாமே அழிந்தாலும் அந்த ஜோடி அழியாது. அந்த அந்த ஒரு அதே அந்த ஒரு பொருள், அந்த ஒரு விஷயம் எப்போதும் அழியாமல் இருக்கும். சூரத்துர் ரஹ்மான் ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், குல்லுமன் அலைஹா ஃபான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பொருள்களும் அத்துணை படைப்பினங்களும் ஒரு நாள் அழிந்துவிடும், அதுதான் மறுமை நாள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும், இன்னும் சொல்லப்போனால் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அந்த மரணத்தை எடுக்கக்கூடிய அந்த மரணத்துடைய மலக்குமார்கள், மரணத்துடைய அந்த வானவர்கள், அவர்களுக்கும் மரணம் இருக்கும். அப்போ மரணம் எல்லோருக்கும் வரும், இந்த அழிவு எல்லோருக்கும் நடைபெறும். ஆனால் ஒருத்தனை தவிர. அது யாரு? துல் ஜலாலி வல் இக்ராம், படைத்த இறைவனை தவிர.
படைத்த இறை இறைவனை தவிர வேறு யாருக்கும் சாவு கிடையாது. படைத்த இறைவனுக்கு சாவே கிடையாது. அவன் எப்போதும் நிரந்தரமாக இருக்கக்கூடியவன். இரண்டாவது அத்தியாயம், மூணாவது அத்தியாயம் பல இடங்களில் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். மூணாவது அத்தியாயத்தோடைய இரண்டாவது வசனத்தை படித்து பாருங்கள். அவன் எப்படிப்பட்டவன்? அவன் நித்திய ஜீவன், எப்போதும் நிரந்தரமாக இருக்கக்கூடியவன். அவனுடைய ஒரு தன்மை, அவனுடைய ஒரு பெயர், அவனுடைய ஒரு திருநாமம் எப்படி என்று சொன்னால், சூரத்துல் இஹ்லாஸ் நூற்றி பதிமூணாவது அத்தியாயத்தில் நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயத்தில் இறைவன் கூறுகின்றான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல்லாஹு அஹத், அவன் ஒருவன்தான், அவனுக்கு தான் ஜோடி கிடையாது. அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன், அவனுக்கு மனைவியோ மக்களோ பிள்ளைகளோ குழந்தைகளோ அந்த ஆசையோ எதுவும் கிடையாது. லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவன் யாராலையும் பெறப்படவும் இல்லை, அவனால் யாரும் பெறப்படவும் இல்லை. அவன் நிகரற்றவன், அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இறைவன் சொல்லுகின்றான், இந்த நாள் தன்மை யாரிடம் இருக்கிறதோ அவன்தான் இறைவன். இந்த உலகத்தை நாங்கள் தேடி பார்த்தால் முஸ்லிம்கள் யாரை இறைவனாக கருதுகிறார்களோ, இந்த குர்ஆன் யார் இறைவன் என்று சொல்கிறதோ அவன்தான் அல்லாஹ். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அவன் ஒருவன். அல்லாஹு அஹத் வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களுடைய இறைவன் உங்களை படைத்தவன் அவன் ஒருவன்தான். இதுதான் குர்ஆனில் பல இடங்களில் அடிக்கடியாக தொடர்ச்சியாக வரக்கூடிய வார்த்தை. அப்போ ஒரு விஷயம் நாங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் ஜோடி இருந்தால் அவனுக்கு ஜோடி இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? அவன்தான் இறைவனுக்கு தகுதியானவன், அவனை தான் நாங்கள் வணங்க வேண்டும். அல்லாஹ் அதை தான் கூறுகின்றான். யார் நித்திய ஜீவனாக இருக்கின்றானோ, யாருக்கு தூக்கமோ தேவையோ எதுவும் தேவையில்லையோ அவனை நீங்கள் வணங்குங்கள். அப்படிப்பட்டவன் தான் உங்களையும் படைத்தான், என்னையும் படைத்தான். ய ஐயுஹன்னா சுஅபுது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இரண்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், நம்மை படைத்த இறைவன் நம்மை அழைக்கின்றான். யா ஐயுஹன்னாஸ், மனித சமுதாயமே கவனமாக கேளுங்கள், உங்களுடைய இறைவனை நீங்கள் வணங்குங்கள். அவன் யார்? அவன் என்னையும் உங்களையும் நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தையும் அவன் படைத்தான். அப்போ இறைவனுக்கு ஜோடி கிடையாது, அவன் ஒருவன்தான். அப்போ அந்த மாதிரி இறைவன் அவனை பற்றி படிக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த திருக்குர்ஆனில் இருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நாங்கள் படிக்க வேண்டும். வல்ல இறைவன் வல்ல ரஹ்மானும் அனைவருக்கும் நம்மளுடைய உள்ளத்தில் அந்த இறைவனை நம்பக்கூடிய, அந்த இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. ஆமீன்.